Welcome to P T N Cinema. நேற்றைய தினம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்களின் பார்வையில் வெளிவந்தார். இதற்கு காரணம் என்னவென்றால் ஊடகங்களும் பத்திரிகையும் தான். அதற்கு அடுத்து அங்கே செயற்குழு கூட்ட பணி நடந்தது. அந்த பணியில் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு பொது செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதற்கடுத்து என்னன்னா, விஜயகாந்த் அவர் எதற்காக அவரை கஷ்டப்படுத்துகிறார் என்று நிறைய மீடியாவில் நிறைய நடிகர்களும் நிறைய டைரக்டரும் கூறுகிறார்கள். அது தவறு. இத்தனை நாளும் விஜயகாந்த் இருக்கும்போது எதற்காக ஒரு பேட்டி கொடுக்கவில்லை? விஜயகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் யாரும் பார்க்கிறதுக்கும் முன் வரவில்லை. எதற்காக? தவறான வார்த்தைகளை கேப்டன் மனைவி மீதோ கேப்டன் மீதோ நீங்கள் சுத்திகரிக்க வேண்டாம். நேற்றைய தினம் கேப்டனை கொண்டு வந்ததற்கு யூடியூப் சேனல்களும் நிறைய மீடியாக்களிலும் வதந்திகளை உடனே உடனே பரப்புறீங்க. கேப்டனுக்கு அப்படி செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டது, கேப்டனுக்கு இது எடுக்கப்பட்டது, சளி நீக்கப்பட்டது, இதெல்லாம் தவறான வதந்திகள் வந்த ஒரே காரணத்தால் தான் மருத்துவமனையிலிருந்து வந்து நாலு நாட்கள் மக்களில் கண் பார்வையில் கொண்டு வரணும், காணிக்க வேண்டும் என்றே தான். அதுபோல கடைக்கோடியில் இருக்கும் தொண்டர்கள் எல்லோருமே வியந்து கொண்டு ஒவ்வொரு வலைதளங்களையும் கஷ்டமான மனநிலையை பயன்படுத்தி கொண்டிருந்தன. அதை பார்ப்பதற்கு வருத்தமாக உள்ளதுதான். அதே ஒரு மீடியாக்களும் ஊடகத்திலையும் காட்டுவதற்கே கேப்டன் விஜயகாந்த் அவர் வெளியே வந்தார். இதற்கு அடுத்து இனி வரமாட்டார். எப்போ வரும்போது அவர் பிறந்த நாளா மற்ற நாள்களில் மக்களை சந்திப்பார். தேவையில்லாமல் கேப்டனை பற்றி வதந்திகளை பரப்ப வேண்டாம். கேப்டன் நன்றாகத்தான் இருக்கிறார். நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்பார் என்று நாம் பிரார்த்தனை என்றுமே நிறைவேறும். கேப்டன் வாழ்க.